ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்களை பலவிதமான கிரகதோஷங்கள், அதற்குரிய பரிகாரங்கள் கேட்பதற்காக வரவேற்கிறோம். சந்திக்கும் பலரும் சனி கிரக தோஷங்கள் போக்கும் முக்கிய பரிகாரங்களை சொல்லுங்கள் என்று கேட்பார்கள். சனி கிரக தோஷங்கள் போக்கும் முக்கியமான பரிகாரம் ஒன்றை இன்று பார்ப்போம். அதுதான் சனி ஹோரை தரிசனம். நம் ஆயுளை ஆதிக்கம் செய்யும் கிரகம் சனி பகவான். இவர் நம் ஜாதகத்தில் ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்தால் எல்லா விதமான சௌக்கியங்களையும் தருவார். நமக்கு உயர்வு ஏற்படும். ஆனால் சனி பகவான் பகையாகவோ நீச்சமாகவோ இருந்தால் நம் வினைகளுக்கு தக்க பலன்களை கொடுப்பார். நம்மில் பெரும்பாலானோர் சனி என்ற பெயரை கேட்டதுமே வீண் பதற்றத்துக்கும் பயத்துக்கும் ஆளாகிறோம். குறிப்பாக ஏழரை சனி, சனி தசா காலம் என்றால் மனத்தளவில் முடங்கி போகிறோம். இது தவறு. சனி பகவான் சிரமங்களை தருகிறார் என்றால் அவற்றின் மூலம் நம் வினைகள் கூ சமன்படுத்தப்படும், வாழ்க்கையை நேர்த்தியாக்கும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. இது மட்டுமின்றி சனிக்கிரக தோஷ பாதிப்பால் அந்த பாதிப்பு நீங்கிடவும் சனி பகவானை மகிழ்விக்கவும் பல எளிய பரிகாரங்கள் குறித்து ஜோதிட நூல்கள் விளக்குகின்றன. அவற்றை செய்து மனமுருகி சனி பகவானை வழிபட்டாலே போதும், நடப்பதெல்லாம் நன்மையாகும். அற்புதமான அந்த பரிகாரங்களில் சனி ஓரை தரிசனத்தை பற்றி இன்று பார்ப்போம். ஏழரை சனி காலத்தில் இருப்பவர்கள் மகரம், கும்பம், மீனம் ராசியினர், சனி தசா காலத்தில் இருக்கும் அன்பர்கள் திருநள்ளாறு போன்ற பிரசித்தி பெற்ற சனீஸ்வர தலங்களுக்கு சென்று வர வேண்டும் என்பது பொதுவான பரிகாரம். அப்படி வெளியூர்களுக்கு சென்று வர இயலாத அன்பர்கள் சனி ஓரை வழிபாடு செய்யலாம். சனிக்கிழமை சனி ஹோரை நடைபெறும் நேரத்தில் நவக்கிரக சந்நிதி அருகில் அமர்ந்து சனி பகவானை தியானித்து வணங்க வேண்டும். இந்த நேரத்தில் சனீஸ்வரர் வரலாறு, சனி திருத்தலங்களின் ஸ்தல வரலாறு, சனீஸ்வர சோஸ்திரங்களை படிக்கலாம். தொடர்ந்து சனி பகவானிடம் வேண்டுதல் வைத்துவிட்டு சனி ஓரை முடிந்து குருகோரை ஆரம்பித்த பிறகு ஏழு நிமிடங்கள் கழித்து அங்கிருந்து புறப்படலாம். அப்போது ஆலய உண்டியலில் சில நாணயங்களை காணிக்கையாக போடுவதும் நல்லது. தினமும் சனி ஓரை நடைபெறும் நேரத்தில் இறைநாமம் சொல்வதும் இறை சிந்தனையில் லயிப்பதும் சிறப்பு. இந்த நேரத்தில் மூச்சு பயிற்சிகள் செய்யலாம். இந்த நேரத்தில் காலபைரவ வழிபாடு செய்யலாம். இவையெல்லாம் மிகவும் நன்மை பயக்கும். இந்த நேரத்தில் தேவையற்ற பயணங்கள், நீர்நிலைகளில் நீராடுவது ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும்.
சனி பிரீதியாக சிவாலயங்களுக்கு சென்று வழிபடும் போது நவக்கிரக சந்நிதியில் உள்ள சனி பகவானுக்கோ அல்லது சனீஸ்வர பகவானின் சனி சன்னதிக்கோ நல்லெண்ணெய் ஊற்றி பத்து தீபங்கள் ஏற்றுவதால் தோஷங்கள் பொசுங்கி போகும், நினைத்தது நடக்கும். மேலும் காலபைரவரையும் மகாகாளியை தொடர்ந்து வழிபட்டு வருவதன் மூலம் சனி தோஷத்தில் ஏற்படும் மரணகண்டம், விபத்துக்கள், பெரும் பிரச்சனைகள் மற்றும் வழக்குகளுக்கு தீர்வு கிடைக்கும். இந்த தெய்வங்களை வீட்டில் சிறிய அளவில் இருந்த விக்கிரக வடிவிலோ அல்லது ஆலயங்களுக்கு சென்று தரிசித்து வழிபடுவதால் சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இத்தகைய சனி கிரக தோஷங்கள் போக்கும் முக்கியமான பரிகாரங்களை செய்து பல பலன்களை பெற்று சனீஸ்வர பகவானின் திருவருளோடு நீங்கள் இந்த தோஷங்கள் நீங்கி எல்லா வகையிலும் வளம் பெற வாழ்வீர்களாக என்று இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன்.